இங்க நடந்தது என்ன தெரியாம இங்க இருக்கிறியே, இங்க நடந்தது என்ன தெரியுமா?
என்னடா?
இங்க நடந்தது என்னன்னு அன்னி கேள்வி சொல்றாங்க. ஐயோ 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 ஐயோ.
எவ்வளவு வேகமா கண்டுபிடிக்கடா நீ.
என் மூடி குத்திரம் பார்த்தா அவுத்து போட்டு மூணு வருது.
இவரு மானத்தை காப்பாத்த வந்துட்டாரு இவரு.
சூளம் போட்டு முடியும் தின்னு ஆகும்.
யாரா உன்னை எவனா வர சொல்லுவாங்க? குறுக்கு நடுக்கு வந்தா இடுப்பு நோந்து போட போடா போடா போடா. அழாதவா என்ன நிறைய சொல்லு.
ராஜா
அம்மா நீ ஊமி ஊமி அயாதம்மா.
நீ
டேய் டேய் டேய், தேம்பி தேம்பி ஆயான்னு சொல்கிற பைத்தியக்காரன். என்னம்மா உங்கள் வீட்டுக்காரர் செத்துட்டாரான்னா?
நீ ஒப்பாளி வைக்கிறேன்னு அவன் அத்தை சொல்றான்.
என்னோட சொல்லுவே அதுல சொல்லுவே ராஜா சீமாய துறைய
ஏய்
ஏதா?
நடந்தது என்ன சொன்ன
என் மனக்குறைய நான் கிட்ட சொல்லாமே வேற யாருக்கிட்ட ஐயா நான் சொல்லி தீர்ப்ப ஐயா.
சொல்லிட்டியா?
என் குறை நீ தானே அப்பா தீர்த்து வைப்ப.
தீர்த்துறேன் இவனை தீர்த்துற சொல்லு.
என்னை அழைத்து ஒரு சந்தோஷமான விஷயம் சொல்ல போற மோகனான்னு சொன்னீங்க.
ஆமா
என்னங்க விஷயம் நான் கேட்டேன். மோகனா, அயல்நாட்டுக்கு சென்று பட்ட படிப்பு முடித்து விட்டு தாயக திரும்புறாடி உன்னை மைத்திரம் என்று சொன்னீங்க. நான் எவ்வளவு சந்தோஷப்பட்டேன் தெரியுமா? என்னுடைய குழந்தை வரும்னு நினைச்சு என் மைத்திர வரி வைத்துக் கொண்டு நினைச்ச உடனே எனக்கு கையோடல கால் உடல வானத்துக்கு பூமிக்கு தையத்தை ஆட்டமா அந்த ஓட்டமா உடனே எவ்வளவு சந்தோஷப்பட்டேன்.
ஆமா.
எனக்கு என்னுடைய குழந்தைக்கு பிடிக்கும் என்பதற்காக அவருக்காக இங்கிருந்து கால்நடையா நடந்து போய் மார்க்கெட்ல மட்டனு சிக்கனு பிஷு முட்டை அத்தனை வகை வாங்கி வந்து வேலை கறி வச்சு கொடுக்குற செயலுக்கு என் கரத்தால பார்த்து பார்த்து காரஞ்சாரமா சமைச்சு வச்சுங்க என் குழந்தைக்கு என் பிள்ளைக்கு. நான் சமைச்சு வச்ச கையோட அரண்மனை நோக்கி என் கொழுந்தனார வந்தாரு. அவருக்காக அரிசுவை உணவு நான் வாயாரிய பரிமாறணுங்க.
ஆ
பரிமாறி விட்டு கையோட என் கரத்தால அவனுக்கு நான் ஊட்டி விட்டுங்க.
ஆ சரி, என்ன நடந்தது?
பிறகு என்ன தெரியுமா நடந்துச்சு? அண்ணி, அயல் நாட்டுல ஹோட்டல் சாப்பாடு சாப்பிட்டு சாப்பிட்டு என் நாக்கே செத்து போயிடுச்சு. இந்த அரண்மனைக்கு வந்து உங்க கரத்தால செய்து வைத்த சாதத்தை சாப்பிட்ட உடனே செத்து போன நாக்குக்கு உயிரே வந்தது போல இருக்குது அண்ணி அப்படின்னு பெருமையா சொன்னாங்க.
ஆ இருக்கா சொல்லு.
எனக்கு எவ்வளவு சந்தோஷமாக இருந்தது தெரியுமா? பிறகு என்ன தெரியுமா நடந்துச்சு?
ஆ
அண்ணி, சாப்பிட்டதோ என்னவோ தெரியல, எனக்கு தூக்கம் வருது அண்ணி அப்படின்னு சொன்னாங்க.
ஆ
கொழுந்தனாரே, உங்களுக்கு தூக்கம் வருதுன்னா உங்க ஒன்னர் உங்களை போய் ஏசி ஆன் பண்ணின்னு பெட்ரூம்ல படுத்துன்னு தூங்குன்னு நான் சொன்னுங்க.
நியாயம்
அதுக்கு அவன் சொல்றான், நான் இருந்தா எங்க அண்ணன் ரூம்ல ஏசி ஆன் பண்ணி பெட்ரூம்ல படுத்துன்னு தூங்குனா கூட உன் மடி மேல படுத்துன்னு தூங்குற சுகம் கிடைக்குமா அப்படின்னு கேட்டான்.
என்ன சொன்னாவ?
நம்ம சின்ன வயசுல மார் மீத தோல் மீது மடி மீத தாளாட்டி சீராட்டி பால் ஊட்டி வளர்த்த குழந்தையாச்சு.
ஆமா,
சின்ன குழந்தைல நம்ம மடி மேலே படுத்து தூங்கி கிடப்பானே, அந்த நினைப்பு வந்துருச்சு பொழுது என் குழந்தைக்கு அப்படின்னு சொல்லிட்டு, எப்பா இதுல என்னப்பா தவறு இருக்கு?
வளர்த்தவடி நீ.
உன்னை நான் பெற்றெடுத்த பிள்ளையாகத்தான் பார்த்து இருக்கிறேன், நீ என்ன அம்மாவை தான் பார்த்துருக்கிறேன், இதுல தப்பே கிடையாது, வந்து படுத்துன்னு தூங்குப்பா நான் சொன்னேன்.
பிறகு
அதுக்கு அவன் சொல்றான், அண்ணி நான் உங்க மடி மேல படுத்துன்னு தூங்கணும்னா அரண்மனை யாராச்சும் இருக்கிறாங்கன்னு பாத்துக்கிட்டு அரண்மனை கதவுகளை உல்டா பல் போட்டு வர சொல்றாங்க அவன்.
என்ன
உல்தா பாலா நான் போட சொன்னா?
நீ தான் சொன்ன, நீ தானே சொன்ன.
நான் உல்தா பால் போட சொன்னேன். நான் உல்தா பால் போட உல்தா பால் நான் போட சொன்னேன். நான் போய் சொன்னேன்.
டேய் வாடி,
ஐயோ நீங்க இருக்கும் போதே அவன் என்ன அடுத்து வாயில போட்டுக்கிறானுங்க.
இவன் சொல்லியிருப்பான்.
அண்ணா நான் சொல்லணா.
யாராவது வராங்களா இல்லையா பாரு.
யாராச்சும் இருக்கிறாங்களான்னு பார்த்துட்டு
அனைத்து கதவுல உள்டா
உள்ள தாப்பாலு தாப்பாலு உள்ள ஓ
நான் சொல்லலண்ணா. நான் சொல்லு
சொல்லிருப்பான், இவன் சொல்லியிருப்பான்.
பிறகு என்ன தெரியுமா, என் குழந்தை யதார்த்தமா கேட்கவும் நானும் பதார்த்தமா டாப்பால் போட்டு வந்துட்டுங்க. அவன் அண்ணி ஏன் வெளிச்சமாவே இருக்குதுன்னு கேட்டாங்க. லைட் எரியுதுப்பா நான் சொன்னேன். லைட்ல ஆஃப் பண்ணுங்க அண்ணி, எனக்கு இருட்டுல படுத்துட்டு தூங்கினா தான் தூக்கம் வரும்னு சொன்னான். நான் சுவிட்ச் ஆன் பண்ணணும் இல்லையா, பக்கத்துல வந்து நின்னாங்க. என்னப்பா அப்படின்னு கேட்டேன். அண்ணி சொல்றேன் தப்பா நினைச்சுக்காதீங்க, இந்த இரவில் தெரியும் நிலவை போல இந்த இருட்டுல கூட உங்க முகமாகப்பட்டது இவ்வளவு பிரகாசமா இருக்குதுன்னு என்ன வர்ணிக்கிறாங்க. அவன் என்ன வர்ணிக்கலாமாங்க அவன்?
தளபதியாரே என்ன சொல்லிக்கிறான் பாத்தியா?
அண்ணா
இருட்டுல கூட உன் முகம் பிரகாசமா சொல்லிக்குதாமே.
ஆ
ஏய், பிரகாசமா சொல்லிக்குது.
ஆ
இப்படி எல்லாம் சொன்னா மயில அவ பக்கம் சாஞ்சிருவான்னு நினைக்கிறான் அவன்.
ஆ
முடியாது. அவன் யாரு? எனக்காக பிறந்தவனா? என்ன தவிர வேற யாரும் யாரும் பார்த்தது கிடையாது.
உன்னை தவிர ஒருத்தர் விட்டு வச்சு பார்த்தேன்.
அப்பேற்பட்ட பத்தினி தெய்வத்தை இப்படி எல்லாம் வர்ணிக்கிறியா?
என்னங்க பிறகு என்ன தெரியுமா நடந்தது? என்னப்பா உன்ன கூட என்ன இது வரைக்கும் வர்ணிச்சது கிடையாது, நீ என்னை பார்த்து வர்ணிக்கிறியே, ஒரு அன்னிக்காரி பார்த்து இப்படி எல்லாம் சொல்லக்கூடாதுப்பா, தப்புப்பா அப்படின்னு நான் சொன்னேன். அண்ணி சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க, நீங்க வெளுத்ததெல்லாம் பாலும் கருத்ததெல்லாம் நீரு நினைச்சுன்னு இருக்கிறீங்க, அதனால தான் இந்த அரண்மனை இப்படி கிடக்குறீங்க, ஒரு நல்ல ஐடியா சொல்றேன் அண்ணி அப்படின்னு சொன்னான்.
நல்ல யோசனை.
ஆமா, என்ன விஷயம்பா அப்படின்னு நான் கேட்டேன்.
சொல்லு.
அண்ணி இவ்வளவு சின்ன பொண்ணா இருக்கிறீங்களா, அந்த கிழ பையனை கட்டி நீ என்னத்த சுகத்தை கண்டீங்க?
கைவனா
பாவி.
அவன் ஒரு வேலைக்கும் உதவ மாட்டான், அவன் ஒரு பீஸ் போன பல்பு, உங்களை கிழப்பையன்னு சொல்லிட்டாங்க.
ஆ
இத பாருப்பா, என்னுடைய கணவரை என்ன பார்த்து என்னுடைய கணவரை தப்பா என்னிடமே பேசுறிய, இது நியாயம் கிடையாதுப்பா அப்படின்னு நான் சொன்னேன். அவருக்கு வயசு மட்டும்தான் ஆச்சு, அவருடைய மவுசு என்னைக்குமே குறைஞ்சது கிடையாது.
சபாஷ்.
அவருடைய கட்டின பொண்டாட்டி எப்படி கண் கலங்காம எப்படிலாம் பாத்துக்கணுமோ, என்ன உள்ளங்கையில வச்சுன்னு தாங்குறாரு, கண் கண்ணிமை எப்படி காக்குதோ அந்த மாதிரி என்ன கண்ணுக்குள்ள வச்சுன்னு பாத்துக்கிறாரு இருப்பாங்க ஒண்ணு அப்படின்னு நான் பெருமையா சொன்னேங்க.
விட்டு கூடாம வேண்டுகிறா பர்றவா.
அதுக்கு அவன் சொல்றான், அண்ணி கடைசியா ஒரு முடிவு, நீங்களும் சின்ன பொண்ணா இருக்கிறீங்க, நானும் சின்ன பையனா இருக்கிறேன், எங்க அண்ணனுக்கு தெரியாம நம்ம ரெண்டு பேரும் இந்த அரண்மனை ஒரு செட்டிங் வச்சுக்கலாம்.
நித்யா அப்படியா?
தளபதியாக செட்டுங்க.
செட்டிங்கா இரு
நாளை சொன்னேன், சத்தியமான சொன்னேன்.
சத்தியமா என்ன பொண்ணா மாதிரி நீ செட்டிங் வச்சுக்கிட்டு கூப்பிட்டடா.
தளபதியார் செட்டுங்கன்னா என்ன அது?
அண்ணா ஆ ட்ரிங் ட்ரிங் ஆ ட்ரிங் ட்ரிங்.
அட பாவிடா துரோகி, டேய் குல துரோகி, காமவெறி பிடித்த கசாடாடே செட்டிங்கா டாய் முறுக்கா மாறுற மாதிரி முன்ன ராவணா.
பாத்தியா பாத்தியா?
என்னங்க பிறகு என்ன தெரியும் வளர்ச்சி, எனக்கு செட்டிங்லாம் என்னன்னே தெரியாதுப்பா. நான் இது வரைக்கும் உங்க அண்ணனை தவிர ஒரு ஆம்பளை நான் பார்த்து, ஒரு ஆம்பளை நான் பாக்குறேன், என் கொழுந்து நிறைய என் புள்ளிய ஒண்ணு தான் பாத்துருக்கிறேன். அரண்மனை வேலை செய்றங்க எவனா வந்துட்டானா கூட நான் கீழே முடிஞ்சு கீழே பூமி தப்பா பாத்துட்டு போவேன் என் கட்ட அப்படின்னு நான் சொன்னேங்க.
எனக்கு என்னடி தெரியும்?
உங்களை நினைச்ச மனசுல வேற யாருன்னா நினைப்பனா?
இல்ல.
அத்தா அப்படியா பட்டு என்ன அப்படி கூப்பிட்டாங்க, என்னப்பா விஷயம்னு கேட்டதுக்கு என்ன படுக்காரியில தள்ளி படுக்காரிக்கு கூப்பிடுறாங்க.
அண்ணா கோவம் முடியாது, பதற்றம் முடியாது, ஆத்திரம் முடியாது.
இந்த நேரத்தை பொறுமையா விசாரிக்கணும். அண்ணி சொல்றது
நம்புறியா?
ஆமாடா.
எதுவுமே நம்பாதீங்க. ஏன்னா அண்ணி சொல்றது எல்லாமே பொய் பொய் பொய்.
நல்லா உதன்னு பாடுறாடி.
ஏண்டா டேய், ஏடா மாவு மிஷின்ல உதற மாதிரி உதறான்?
என்ன யாருக்கு எனக்கு இது ஓதுங்கிறாங்க?
அந்த ஏறி போச்சா அவரு உதறதுக்கு வந்துட்டாரு.
நான் பொறுத்து நானும் ஓதணும்.
உன்னை எவடா வர சொன்னவன்? ஏடா ஓடுறா. டேய் சந்திரசேகர், அவளை ஏன் இரண்டாதாரமா நான் திருமணம் செய்துக்கிட்டு தெரியுமா? உன்னைய நம்முடைய தங்கை வளர்ப்பதற்காகடா. அது மட்டும் இல்ல, அவ கட்டுற தாலி மட்டும் தான் நான் கட்டினேன். ஒரு நாளா நான் ஆசா பாசமா நான் நடந்தது கிடையாது.
ஆமா உண்மைதானா?
உட்கார்ந்து அன்பான வார்த்தையில நான் பேசியதே கிடையாதுடா.
கிடையாதுண்ணா,
இதுக்கெல்லாம் கட்டுப்பட்டு ஏன் நடந்த? எல்லாம் உனக்காக தாண்டா.
உண்மைதானா அண்ணா?
என்னையும் நம் தங்கச்சி வளர்க்கணும் தான் அண்ணி இரண்டு தாரமா திருமணம் செய்தீங்க. திருமணம் செய்தே தவிர எங்க இருவருக்காக உன் வாழ்க்கையே ஏன் உன் சந்தோஷம் வீணாக்கிறீங்க? அப்படிப்பட்ட உங்களை தெய்வமா நினைக்கிறேன். அப்படிப்பட்ட தெய்வத்தை துரோகம் செய்யணும்.
செய்தடா துரோகம் செஞ்சவனே, தெய்வத்துக்கே துரோகம் செஞ்சவனே.
என்னடி
இந்த மாதிரி நடிப்பு நடிக்க எங்கதான் கத்துக்க வந்துட்டு தெரியல ராஜா.
நான் நடிக்கிறேன்?
இல்ல கோவப்பட மாட்டாங்க, உன்னை பார்த்து கொஞ்சம் வாங்க.
என்ன கோபமா தான் என்னடி
அப்படியே எனக்கு தொட்டு தாலி கட்டணும் ஒரு காரணத்துக்காக நான் சும்மா இருக்கிறேன்.
என்ன
என்னங்க என் புருஷன் நீங்க தானே?
என்ன சந்தேகமாக்குதா?
என் புருஷன் எனக்கு நீங்க தானே தாலி கட்டினீங்க? அவன் யாரு? என் கொழுந்தனாரு. ஒரு அன்னிக்காரன் கூட பார்க்காம என்ன படுகரைக்கு கூப்பிடுறான். என்னை தொட்டு தாலி கட்டி என் புருஷன் உங்கள்கிட்ட உரிமையை நான் வந்து சொல்றேன். நான் சொன்ன விஷயத்தை கேட்டு வர ஒரு ஆம்பளை இருந்தா என்ன பண்ணிருக்கணும்? அவன் தலையை வெட்டி என் காடைகளை வச்சு யாருக்கே வேணா, யாருக்கே வேணா, யாருக்கு வேணாம் அவன் தலை?
ஏ அவன் தலை வேணுமா சொல்லு சொல்லுடா. என்னடி?
நான் கேட்டு அவன் தலையை வெட்டி என் காலையில வெட்டியா? இந்த பாருங்க, இந்த அரண்மனை எனக்கு பாதுகாப்பு கிடையாது.
ஏய் நான் இருக்கேன்டி.
என் கற்புக்கே ஒரு பங்கு வந்துருச்சு.
ஏய் நான் இருக்கவன் கவலைப்படாத.
இந்த அரண்மனை ஒரு நிமிஷம் இருந்து நான் செத்த பணத்துக்கு சமையா.
அப்படியெல்லாம் சொல்லாதே சொல்லாதே சொல்லாத, நான் இருக்கேன்.
ஐயோ பெரிய மனுஷா, உன்னை நம்பி வந்து நல்ல கைமாறி பண்ண. நான் எங்கம்மா வீட்டுக்கு போறியா?
ஏய்
கைத்தை பிடிச்சி சாவடி செத்து போட்டோம்.
ஐயோ ஐயோ, என் சக்காத்தாருங்க அப்படியே மனமாற அப்படியே குத்து கலாட்ட உக்காந்துக்கிறீங்களா?
ஐயோ
குந்தாணி ஆட்டியா சக்காத்தாருங்களே?
ஜகான் சாருங்களே
என் ஜெயவனை இந்த அடி அடிக்கிறானேம்மா.
என் கேவனியா
என் ஜெயவனை அடிச்ச அடியில எங்க படுகொலத்துல பட்டு அப்படியே மழைக்கு கீழே விழுந்துட்டாரு. எங்க இருந்து என் சக்காத்தாருங்களை என் அரண்மனை பக்கத்துல உக்கார வச்சுனே, குடிய வச்சுனே, குடிய கடுத்து என் சக்காத்தாருங்களே. எந்த என் சக்காத்தாருங்களா ஒரு வார்த்தை ஏந்தி ஆண்ட அந்த நாட்டு மன்னர் அடிக்கிறேன்னு கேட்டீங்களா? அடி பாவீங்களா?
யாரும் கேட்க மாட்டாங்க,
உங்களுக்கு எப்படி நான் பொது சேவை செஞ்சிருப்பேன். நானு வருஷத்துக்கு 2 புடவை 3 புடவை ஏறி கொண்டு அடியா.
யாருமே கேட்க மாட்டாங்க.
ஐயோ என் கை போல்டுக்கு என்ன ஆச்சோ?
கை போல்டா
என் ராஜாவுக்கு என் கை உனக்கு என்ன ஆச்சோ? ஏதாச்சோ என் மன்ன
மோகனா மோகனா இது ஏய் பப்பா நிறுத்து. என்ன சொன்ன? காய போல்டா.
மாமா தான் சொன்ன,
ஏய் காய போல்டா. சரி விடு, நான் காய தாண்டி இந்த காயவனை காட்டிக்கிட்டா ஒத்த கால நின்று போவோம்.
மாமா தான் சொன்ன, மாமா தான் சொன்ன.
ஏய் என்ன காயவன் நினைக்காத, ஆளை பார்த்தா இப்படி இருப்பான். ஆனா என் வேலையை உன்னை நீ பாக்கல.
ஐயா 22 வருஷமா காட்டாத வேலைய இவரு எனக்கு இன்னைக்கு காட்டுறாராம். இன்னைக்கு நான் இழுத்து பண்ணது, என்ன இழுத்து பண்ண
பிச்சு பிச்சு ஒதுக்கி விடாது அப்படியே.
ஏன் இப்படி?
22 வருஷமா காட்டாத வேலை இன்னைக்கு காட்டுறதுக்கு எனக்கு நான் மணக்கமாயா? யோ 22 வருஷமா சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு இந்த அரண்மனையில உங்க ஐயால என் கயத்துல தாலி வாங்கிக்கணும்னு சொல்லிட்டு சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு வாழ்கிற பெரிய மனுஷா, அதை நினைச்சு பாரியா.
ஏய் ஏய் நிறுத்து. வேலையை நான் ஏன் காட்டல தெரியுமா? எல்லாம் இவனுக்காகத்தான்.
அதான் அவங்க ஆட்டு வந்துட்டான்.
என் வாழ்க்கையை அர்ப்பணம் பண்ண எதுக்காக, யாருக்காக? எல்லாம் இவனுக்காகத்தான். ஒரு அண்ணன் என்று பாராம என்ன கை நீட்டி அடிச்சவல்ல இவனை நான் விடுவேனா? ஒதுக்கிடு ஒதுக்கிடு.
விடாத.
சந்திரசேகர் தூங்கி இந்த சிங்கத்தை தட்டி எழுப்பிட்டான் அவன். நான் எப்ப வீராதி வீரன், எத்தனையோ பேரை வெட்டி சாச்சுக்கிறேன், எத்தனையோ பேரை ஓட ஓட ஓச்சி அடிச்சுக்கிறேன்.
ஒரு நேரத்தில்
தாத்தா
அப்ப வீரனை என்ன கை நீட்டி அடிச்சுட்டா எச்சப்பால உண்ணவன் அவன்.
நோ தாத்தா.
இவனை விடுவேனா? வாடா வாடா வாடா.
எவ்வளவு ஆர்வம், எவ்வளவு கொழுப்பு, எவ்வளவு தீவிரம் இருந்தாட பையா. ஏன் கண்ணு என் புருஷனை எப்படி அடிக்கலாம்? நீ எப்படி என் புருஷனை கை நீட்டி அடிக்கலாம்? கேட்கறதுக்கு ஆளு நினைச்சுட்டு இருக்கிறியா? இந்த அரண்மனை யாரும் கேட்க மாட்டாங்க. கட்டின பொண்டாட்டி குத்து கலத்து நாய் இருக்கிற, ஏன் கண்ணு முன்னாடி என் புருஷன் நீ அடிக்கிற? டேய், உன்னை நான் சும்மா விட மாட்டேன். உங்க அம்மால உன்னை வெட்டிருண்டா, உன்னை கீசுறண்டா, உன்னை குத்திரண்டா, உங்க அம்மால உன்னை வெட்டி அந்த ஏரிக்கரில் பீஸ் பீஸ் அந்த காக்குக்கு கழுகுக்கு நான் எறியா போடல.
அவள் தான் நீ காலி. அறுத்து போட்டு
என் பேர் மானது.
நான் கூட அடிப்பாளங்காட்டின்னு பார்த்தா போய் மேலே ஏறிக்கிறாளையா.
என்னடி பண்ண? நல்லா புடுறா, நல்லா புடுறா. நான் எங்க போய் வச்சுக்கிறேன்? ஏண்டா
என்னங்க
இதான் சமயம் இதே நோக்கத்தோட
அத்தா, ஐயோ ஐயோ அம்மா, ஐயோ
மயக்கம் ஏந்திருமா
இங்க புடி மாமி.
ஏந்திருமா
ஏண்டா
ஏய்,
ஏண்டா டேய்,
மயக்கத்தில் தானே இருக்கிறாங்க.
கூட இந்த மாதிரி வேலையை நான் பண்ணிருக்கிறேன். டேய், எனக்கு தெரியாதா? அவளை தூக்க எனக்கு தெரியாதாடா? போடா.
என்னங்க
ஏண்டி என்னாச்சு?
உங்களை என் கண்ணு முன்னாடி அவன் அடிச்சாங்க. இந்த அரண்மனை இருக்கிறவங்க யாரும் உன்னை வந்து கேட்கல, ஏன்பா அவனை அடிக்கிறேன்னு கேட்கல.
ஏடா உரிமையோட நீ போய் கேட்டுக்கிறீ?
என் புருஷனு அவரும் வயசான காலத்துல அவர் ஏதோ கடுக்கிறாரு, என்ன நினைச்சுக்கின்னு அவர் நினைச்சு நான் கடுக்கிறேன். கூட பிறந்த அண்ணன் நினைச்சியாடா, ஒரே ரத்தம் ஆச்சாடா, அவர் மிச்சு வச்சு அச்சுப்பால் குடிச்ச பையன் நீ என் புருஷனை கை நீட்டி அடிக்கிறியாடா, கட்டின பொண்டாட்டி நான் இருக்கிறேன் நான் கேட்பேன்டா அப்படின்னு சொன்ன நாய் மாத்தாங்க போய் கேட்டேன்.
பத்தியா நியாயத்தை கேட்டுக்கிறா பாரு.
அவனை நாய் மாத்தாங்க போய் கேட்டேன். நான் கேட்டு நாயா என் வாய மூடிய மாமா
சொல்லிட்டியா?
அவன் என்ன தெரியுமா பண்ணா, என் பேக்கிலே அஷ்டா மாமா.
என்ன பண்ணாவ? நான் இருக்கும் போது என் மனைவி பேக்கல அடிக்கிறேன். அடிக்கிற அடியில அவன் ஐயோ ஐயோன்னு கத்துவான். ஒதியாது கிடையாது, அவனை பிடிக்க போறேன்.
நான் பிடிக்க மாட்டேன்.
குற்றவன் நிலைமையை மாத்திடுவேன்.
இல்ல இல்ல பிடிக்கல, நீ போய் வா.
ஏய், வீரன் சோற போயிட்டேன்னு நினைக்கிறான். வீரன் சோற போவான்.
போய் வா, போய்.
பாருடா, இன்னைக்கு அடிக்கிற அடி எங்க ஓட போறான் பாரு. என் உனக்கு ஒதியாது பிடிக்க வேண்டானே.
நீ தானே பிடிக்கணும் சொல்லிட்ட.
சரிங்களா? ஏய், ஒரு அண்ணன் பாராம கை நீட்டி அடிச்சவன் என் முகத்திலே முழிக்காத. போய் எங்கடா செத்து போடா, போடா.
அண்ணா
என்னன்னா வார்த்தை சொல்றீங்க?
நான் சாவணுமா?
நான் சாவத்துக்கான நீ அண்ணி என்ன வளர்த்தீங்க?
வேணாம், இவன் சாவத்தா தெரியலடா.
அவன் சாக மாட்டாப்ல.
டேய், இவன் ஏன் சாவணும்?
நீ தான் சாவும்.
நான் செத்து போறேன்டா.
ஐயோ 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 அட பாவி, அட அரக்கிற பையன், அட அரக்கிற பையன்,
அறகிற பையன்,
என்னடி நான் எதுக்கு இருக்கிறேனா?
அட இறக்குற பையன்.
எந்த பையன்?
யோ பெரிய மனுஷனா நீங்களா?
என்ன
நீங்களா பெரிய மனுஷனா?
என்ன
என் வீட்டு வாச தேயாத குறைய நடந்து நடந்து தேய வச்சு எங்க அம்மா காலில் விழாத குறைய விழுந்து உன் பொண்ணு ரெண்டாவது தாரம் கட்டி கொடு அத்தை, உன் பொண்ணு எனக்கு ரெண்டாவது தாரம் கட்டி கொடு, அவ கண்ணுல ஒரு சொட்டு தண்ணி வர நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு 22 வருஷமா என்ன நல்லா வச்சுன்னு இருந்துட்டு இன்னைக்கு நீ செத்து பாருன்னு சொல்றியே. யோ நீ செத்துட்டு நான் எனக்கு வெள்ளை போடவை கொடுத்து அந்த மூலையில முக்கோடை போட வச்சு அடகு பாப்பானே. நீ இருக்கும் போதே அவன் என்னென்ன பண்ண பார்த்தா, நீ இல்லைனாக்கா அவன் என்ன வழி பண்ணுவான்னு தெரிஞ்சா இல்லையா? நீ செத்துட்டு நான் என் பூ எடுத்துருவாங்களே, நான் பொட்டு வைக்க வேணான்னு வாளுங்களே, நான் மஞ்சா பூச வேணான்னு சொல்லுவாளுங்களே, நான் தலை நிறைய பூ வைக்க வேணான்னு சொல்லுவாளுங்களே. இந்த பொண்ணான தாலியை நான் முந்தானிக்கு முன்ன எடுத்து விட்டுன்னு போனேன்னா என் சக்கா தரங்களையா மூஞ்சி பாக்குறாளுங்களையா தாலி பார்த்தே வயிறு சாவாளுங்களே. அப்படி இருக்கும் பொழுது நான் பொட்டு இல்லாம இருக்க மாட்டேன், பூ இல்லாம இருக்க மாட்டேன், பூச மஞ்சள் இல்லாம இருக்க மாட்டேன், இந்த பொண்ணான தாலியா இருக்க மாட்டேன். எப்பா என்னை விட்டு போகாத ராஜா.
எதுமா நீ சாவத்தை பத்தி கூட அவன் கவலைப்படல, ஆனா அந்த பொட்டு பூ போட்டு
ஏண்டா இதெல்லாம் கவலைப்படுறாளா? ஏ வாங்கடா, பூ போட்டு தாலி நிலைத்து நிற்கிற அவ்வளவுதானடி.
என்னங்க நான் தீர்க்க சுமங்கலியா மண்ணுக்கு போனுங்க.
நான் சாக மாட்டேன், நான் சாக மாட்டேன்.
ஏமோ அதை ஒருத்தர் போறது
ஆனா இவன் இருக்க கூடாது, நம்ம நாட்டில இவன் இருக்க கூடாது. நம்ம நாட்டை இவன் இருந்தாலும் வச்சுக்க, நம்ம நாட்டை இவன் கண்டிப்பா கூட விட்டு வைக்க மாட்டான். சண்டை விட மாட்டேன்.
பொல்லாத லக்காடி பையனாகிற ஒன்னா நம்பரு.
தளபதியார் வாங்க.
எப்படி வர ஐம்பது கூட போடுங்க மாதிரி மொத்தம் மந்திரவாதம்.
நீங்கள் இவனை என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? சொல்லுங்கள். அடித்து சித்திரவதை செய்த இவனை நாட்டை வச்சாங்க.
பாடுறா.
குட்டி நாய்ங்க பீ காலியர் மாதிரி அலையுதுங்க பாரு. சி.
ஏய் ஏய், இது நினைக்காதடா டேய். அங்க என்னடா பாரு, எங்க பாடுறா? நினைக்காது, இந்த ஆட்டம் நினைக்காது. ஆடா பாவி.